ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நாங்கள் வந்து மீன் வெட்டி வந்திருக்கோம். எங்கள் சித்தப்பா வந்து பார்த்தீங்கன்னா மீன் பிடிக்க போயிட்டுருக்காருங்க. நடு ராத்திரியில் வந்து மீன் பிடிக்க வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பார்த்தீங்கன்னா எங்கள் மாமா வந்துட்டு இருக்காரு பாருங்கள். மாமா தான் இன்றைக்கி வந்து கலந்துட்டாரு நம்ம டீமில். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து வெறித்தனமாக வேட்டையாட போயிட்டுருக்கோம். மாமா போ மாமா. இது வந்து பார்த்தீங்கன்னா நைட்டில் வந்து இரவு மீன் வேட்டைங்க. பத்து மணி ஆகி போச்சுங்க. இப்போ வந்து வேட்டையாட வந்திருக்கோம். இந்த இடமே பாருங்கள், புளி மரம்லாம் பேய் இருக்குங்க. பார்த்தீங்களா? போயிட்டுருக்கோம். ஒத்தையடி பாதங்க போயிட்டு பாருங்கள். சித்தப்பா அந்த ஊத்தால எடுத்துகிட்டு இந்த ஊத்தால தான் பிடிக்க போகிறோம். இனி வந்து வேட்டை வந்து வெறித்தனமாக இருக்க போதுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்களேன், மாமா அவர் இன்றைக்கி சதீஷ் மாமா ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்ம டீமில் ஜாயின் பண்ணியிருக்காப்புல. அவருக்கு நம்ம என்ன பண்ண போகிறதுன்னு தெரில. போயிட்டு ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து ஜிலேபியோ விராலோ ஏதோ மாட்ட போகுது. எல்லாம் போயிட்டுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். நைட்டில் ரொம்ப பயமாக இருக்குது பாருங்களேன். ஃபுல்லாக இருட்டுங்க, எதுவுமே தெரியல. பார்த்தீங்களா? ஃபுல்லாகவே இருட்டு. வானத்தில் நட்சத்திரம் மட்டும் தான் தெரியுதுங்க. போயிட்டுருக்காங்க, பார்க்கலாங்க வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்களேன், போயிட்டுருக்காங்க. இடமே வந்து பார்த்து போனாங்க நைட்டில், ஏன்னா பாம்பு ஏதாவது கிடக்கும். சித்தப்பா வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடியே வந்து அடி அடிச்சுட்டு போகிறாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அது நீங்க வரலடா பாய்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்ன சித்தப்பா என்ன ஆச்சு? நிறைய பாம்பாண்ணா?
ஆடா பாய், நாலு பாம்பு வச்சு கட்டு பண்ணி பாம்பு அப்படியே இப்போ நடந்து போய் நேரம் வேற மேலே பத்துங்குது.
ஐயோயோ ஐயோயோ சித்தப்பா, அப்போ நான் ஏன் வந்தேன்?
அவங்க இந்த இடத்துக்கு வந்திருக்க மாட்டாங்க.
ஆமாம், இந்த இடம் தெரியாதா ஃப்ரெண்ட்ஸ்.
அவங்க அந்த சரௌண்டிங் தான் பார்த்து நிறைய போயிருப்பாங்க.
ஃபுல்லாகவே தண்ணிங்க, பார்த்தீங்கன்னா தெரியும். தண்ணியில் இந்த தண்ணி தான் பிடிக்க போகிறாரு சித்தப்பா. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்படி பிடிக்க பார்க்கலாம்
இந்த செயின்லேயே பிடிச்சிருந்தா அஞ்சு கிலோ. இந்த ஒரே தூண்ல இந்த ஒரே தூண்ல அஞ்சு கிலோ பிடிச்சேன்.
சித்தப்பா. ஃப்ரெண்ட்ஸுக்கு பாருங்களேன், வெறும் தண்ணிங்க. தண்ணி பத்துதுங்களா? இந்த தண்ணி தான் எனக்கு பிடிக்க போகிறாரு. கூட அவர் பிடிக்க சொல்ல பிடிப்பார். பிடிச்சிட்டு காமிப்பார் நமக்கு. அப்போ வீடியோ எடுப்போம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க பார்க்கலாம். சித்தப்பா ரெடியாக வராருங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். சித்தப்பா ரெடியாக வராரு. அவர்கிட்ட நம்ம டார்ச் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா மீன் பிடிக்கிற பையங்க. இந்த மீன் இப்போ இப்படி தான் கட்டிப்பாங்க. பாருங்க, மாமா வந்து அவருக்கு ஹெல்ப்பரு. எங்கள் மாமா சதீஷ் மாமா.
இங்கே இருக்கட்டும்.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இது ஊத்தா. இந்த ஊத்தா வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர் வந்து ஃபேமஸ் எங்கள் ஏரியாலாம். அது முன்னாடி ஓலையில் வந்து செஞ்சு இப்போ பொட்டி மாதிரி கட்டிப்பாங்க க இடுப்பில். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி கோணி பையிலே கட்டிக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்களேன், தரமாக வச்சிருக்காரு சித்தப்பா. ரெடியாக வர்றாரு. ரெடி போவாருங்க, கிளம்பிடாருங்க. வேட்டை கிளம்பி ஆயிடுச்சுங்க. பாருங்க இப்படி தூக்கி தோலில் வச்சுப்பாங்க, வச்சுட்டு தான் போவாங்க.
ஆ பிடிச்சி அவனா விட்டுரு.
வா, போயிட்டுருக்காருங்க. நம்மள கூட போயிட்டுருக்கோம் சித்தப்பா.
இருக்கீங்களா? இங்கே இரு, தண்ணி இறங்காத.
ஏன்?
மீன் மீன் இருந்தால் ஓடுறோம்.
ஆ ஓகே ஃப்ரெண்ட்ஸுங்க பாருங்கள், அவர் போகிறாரு தண்ணியில்.
ஐயோ,
என்ன சித்தப்பா? ஃப்ரெண்ட்ஸுங்க பாருங்க, போயிட்டு இருக்காருங்க. தெரியுதுங்களா? இவன் மீனை தேடிட்டு இருக்காரு சித்தப்பா. ஆ
இவ்வளோ கலக்கலாக்குதா?
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், போயிட்டு இருக்காரு. இதை வந்து மீன் வேட்டையாடுற இடம். போயிட்டு இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ் சித்தப்பா. இப்போ வந்து நம்ம அங்கே போக தேவையில்ல, ஏன்னா பயமாக இருக்குது. வ வரவேணாம் சொல்ல நம்மக்கிட்ட தண்ணி. சித்தப்பா ஏன்னா வந்துட மாட்டாங்களா அண்ணா?
அதுதான் பின்ன அவரு கமல் கைங்க தானே வந்து போகிறான்னா அவன்.
ஃப்ரெண்ட்ஸுங்க பாருங்கள், போயிட்டு இருக்காருங்க. இது மாதிரி தாங்க போவாங்க. போயிட்டு நைட்டில் வந்து குத்துவாங்க மீனை. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பாருங்களா, மீன் கட்சி தான் அப்படியே சக்கு சக்குன்னு போட்டு குத்துவாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நைட்டில் நம்ம வேணாம் சொல்கிறாங்க, பாம்பு என்ன இருக்குன்னு சொல்கிறாங்க. நம்ம போக தேவையில்ல. தண்ணி வேறு கலங்கி இருக்குன்றாங்க. ஒரு மீனாவது கிடைக்குமான்னு தெரியல. இன்றைக்கி வேட்டை ஃபெயிலியர் ஆகிடுமா கிடைக்குமா? வெயிட் பண்ணுவோம். ரொம்ப லாங்கில் போயிட்டு இருங்க. அந்த லாங்கில் போனால் அங்கே குத்துனா எப்படி நம்ம ஓடுறதுன்னு தெரில. வெயிட் பண்ணுவோம், வெயிட் பண்ணுவோம் ஃப்ரெண்ட்ஸ், வெயிட் பண்ணுவோம்.
இது என்ன மோசமான ஏரியாங்க, சுடுகாடுங்க ஃபுல்லாகவே. நைட்டு வரதே கொஞ்சம் யாருமே வர மாட்டாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பேய்கள் மட்டும். ஃப்ரெண்ட்ஸ்
அப்படியே ஒரு ரவுண்ட் அடிச்சுன்னா அப்படியே நேரம் அங்கே வந்து இறங்கிக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா
அதுக்குள்ள ஓட்டு வந்து படுக்கணும்ல.
மீனே கிடைக்கலங்க. சுற்றி சுற்றி தேடிட்டு வராரு. பார்க்கலாம், இப்படி எங்கேயோ போகிறாருங்க.
இறங்கி உள்ள போகலையா?
மீனே கிடைக்கல.
இதெல்லாம் ஓதி செருப்புல நான் போடல.
சித்தப்பா செருப்பு. ஐயோண்ணா, என்ன மீன் கிடச்சிதா?
இதோ போட்டுடா.
ஃப்ரெண்ட்ஸுங்க பாருங்க, ஒரு மீன் மட்டும் கிடச்சிருங்க. காமிமாம்மா, ஒரு மீன் தான் பிடிச்சிருக்காங்க. நம்ம உள்ளே போகல பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ பெரிய மீன் பாருங்களா.
அது அது ஒரு மீனா?
வாவ், ஐயோ செமையா இருங்க. என் மாமா பிடிச்சி காமிச்சிருக்காரு பாருங்க.
உங்களை யாரும் பார்க்கலடா.
இதை மட்டும் பிடிச்சின்னு போயிடல சித்தப்பா, இதை மட்டும் பிடிச்சி போகலாம், வேறு எங்கன்னா போதில்ல.
ஆ ஏய், நீ அப்படிலாம் சொல்லாத, எனக்கு தெரியும் மீன் எந்த ஏரியான்னு.
ஃப்ரெண்ட்ஸுக்கு பாருங்கள், சித்தப்பா போய் உள்ளே போய் தேடிட்டு இருக்காருங்க.
எப்படி பொரிஞ்சிட்டு பத்தியா பலால்னு?
ம்
இப்படி தாங்க தேடுவாங்க, வேட்டையாடுவாங்க. வேட்டையாடி போயிட்டுருக்காங்க. நம்மளும் உஷாராக இருக்கணும். ஏன்னா இந்த இடத்துல வந்து பாம்புனா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்மளும் உஷாராக இருக்கணும்.
அவர் அடிப்பார் இப்படி அடிச்சா
உள்ளே போயிட்டுருக்காருங்க பாருங்க. இடமே ஒரு இது போட்டாருங்க.
ஐயோ மீனுக்குடா டேய், அடிக்காதீங்க.
ஆ இதுவா
பேட்டரி அடிக்காதடா, அப்படி அட்றா, அப்படி எங்கனா அங்கே அடிக்காதடா, அது இருக்கிறதுல ஓடிடும்டா.
நீ துண்டு பார்க்காண்டா.
ம் ம் அதை போட்டாருண்ணா.
சித்தப்பா? சிவா மாட்டிச்சா? ஏ சூப்பராக எடுத்துட்டாருங்க சித்தப்பா. அவருக்கு ஃப்ரெண்ட்ஸ் எடுத்துட்டாருங்க. ஐயோ வேறு லெவலுங்க.
இந்த துண்டு கவர்
மீன் எகுறுதுங்க, மீனே எகுறுதுங்க, நம்மளே தெரியுதுங்க மீன். ஃப்ரெண்ட்ஸ் அங்கே பாருங்க, அங்கே பாருங்க, போடாரு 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 போடாரு.
நீ அடிக்காத, நீ அடிக்காத, பேட்டரி அடிக்காத.
என்ன பண்ணுறா?
ஃப்ரெண்ட்ஸுக்கு பாருங்க, தேடிட்டு இருக்காருங்க. இப்போ தெரியுதுங்களா?
அவருக்கு கண்ணில் தானே இருக்கு.
நம்மளை நம்ம அடிக்க வேணாம்னு சொல்கிறாங்க. ஏன்னா வீடியோ எடுத்து பார்த்துட்டு அவரே அடிச்சுக்கிறாரா?
அடப்பா பெருசுடா.
ஜில்ல வச்சுதுவா
அது போய் ரெண்டு ரெண்டு
ஃப்ரெண்ட்ஸுங்க போட்டாருங்க. ஐயோ
ரெண்டு இது பாரு மாமா.
சித்தப்பா, பிடிக்காத எதனா போட்டேன்னா சொல்லு, அதை ஒன்று மட்டும் எடுத்துக்கிறேன். அப்படியே
இரு, நான் எடுக்க நான் காட்டுறேன் உனக்கு.
அப்படியே நான் கிட்ட வந்து எடுத்துக்கிறேன். ஓத்தா போட சொல்லி ஒன்று மட்டும் அதை காமிச்சா போதும்.
ம் பழையடு அது.
ஐயோ
நான் உனக்கு காட்டுறேன் இரு.
இல்லை சித்தப்பா, நீ போடு ஊத்தாவா, நானே கீழே இருக்கிறது எடுத்துன்னு ஒரே ஒரு வீடியோ மட்டும் எடுத்துக்கிறேன், அது மட்டும்.
அது இல்லப்பா, நான் உனக்கு கிட்ட வந்து ஊத்தா வந்து எடுத்து காட்டுற மாதிரியே காட்டுறேன்.
ஆ
மாமா ஒரு மீன் வெக்கையா குத்துனியா அப்படியே அந்த இடத்துல இரு, அவன் இறங்கி வரான்றான்.
சரி சரி. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா
கலக்கிட்டீங்கன்னா ரெண்டாவது மீன் பார்க்க முடியாது.
ஆ அதான் அதான் அதான்
நான் வேற மாதிரி பார்ப்பேன், பக்குவமாக பார்க்கணும் இதை.
ஃப்ரெண்ட்ஸ், வெறித்தனமாக பிடிச்சிட்டு இருக்காரு சித்தப்பா. இந்த இடத்துல நம்ம உஷாராகவே இருக்கணும் மாமா, உஷாராக இருக்கணுமா ஃப்ரெண்ட்ஸ். அது போயிட்டுருக்காரு பார்த்தீங்களா, அந்த இடம் தாங்க டிஃபிகல்ட்டான இடம். பாருங்கள், பனை மரம் எல்லாமே இருக்குது. அவர் பாட்டு சித்தப்பா வந்து குத்து குத்து குத்திட்டு இருக்காருங்க அந்த இடத்துல. அவர் வந்து கம்பெனி ஏன்னா நம்ம இறங்க வேணாம்னு சொல்கிறாரு. ஏன்னா அந்த வந்து இடத்துல இறங்கினா வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இதுவாகிடுமா, என்னென்னா மீன் வந்து என்ன மாமா ஓடி இருந்தானே.
மீன் கிடையாது கிடையாது.
இப்போ எங்கள் மாமா சொல்லுவார். இப்போ என்ன மாமா ஆகும்?
நீங்கள் வந்து மறுபடியும் இன்னொரு ஆள் நீங்கள் பின்னால் போனாக்கா அது வந்து வாய்ப்பு கிடைக்காத அளவுக்கு ஆகிடும். அவங்க வந்து பிடிக்கிறவங்கன்னா ஒரு ஆள் தனிமையில் தான் போகணும். அந்த நைட்டு மட்டும் அந்த விளக்கு மீன் வந்து தனியாக தான் போய் பார்க்கணும்.
ஓகே ஓகே மாமா,
அது இன்னொரு ஆள் சவுண்டு கேட்டதுன்னா அது வந்து கிடைக்காது.
ஓகே ஓகே
அப்புறம் ஏமாற்றம் தான் கிடைக்கும்.
ஓகே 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 மாமா, ஓகே மாமா, சூப்பர் மாமா. என் மாமா சொல்லார் பார்த்தீங்களா, அவர் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாரு. ஏன்னா இது ஃபுல்லாகவே மீன் தாங்க, பார்த்தீங்கன்னா தெரியும் மேய்ஞ்சிட்ருக்கு. ஆனால் நம்ம வந்து உள்ளே இறங்க வேணாம்னு சொல்லிட்டாங்க, பேட்டரி அடிக்க வேணாம்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் வந்து சித்தப்பா பிடிச்சிட்டு வருவார். அவர் பிடிக்க சொல்ல பார்த்துலாங்க. உங்கள்கிட்ட காமிப்பார். அப்போ நான் உங்களுக்கு காமிக்கிறேன் எவ்வளோ மீன் பிடிச்சிருக்காருன்னு. வெயிட் பண்ணுவோம், வெயிட் அண்ட் சீங்க.
எதுக்கு பக்குவமாக பார்க்கணும் தெரியுமா?
ஆ
தண்ணி கலங்கிச்சுன்னா
ஆ
ரெண்டாவது பார்க்க முடியாது.
ஃப்ரெண்ட்ஸுங்க பாருங்கள், அதை பார்த்துட்டு ரொம்ப தூரத்தில் இருக்கார் ஆள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி பார்த்துட்டு இருக்காரு பார்த்தீங்களா. இப்படி தான் வேட்டையாடுவாங்க. ஏன்னா இவர் வந்து நல்லா வேட்டைக்காரர் எங்கள் சித்தப்பா. இவர்கிட்ட போகக்கூடாது, ஏன்னா வந்து அவர் மீன் நல்லா வேட்டையாடி இருப்பார். இப்போ வந்து அந்த மீனை நம்ம நம்ம உள்ளே இறங்க வேணாம்னு சொல்கிறாருங்க. பிடிச்சிட்டா இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சி வரட்டும், வெயிட் பண்ணுவோம். கரவணா உட்காருவோம். ஓ
அம்மா, இதில் மீனா பணம் மட்டையான்னு தெரியல. பணம் மட்டை வேறு நிறைய கிடக்குது.
பணம் மாட்டியா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். பார்த்தீங்கன்னா வந்து சித் சித்தப்பா வரப்போறியா? இந்த வாரம் அங்கேயே. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சித்தப்பா வந்து நம்ம வெயிட் பண்ண சொன்னார்.
என்ன ஊற்றி விட்டு போகிறான் பாரு.
இந்த ஒரு மாமா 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 மாமா
ஏய்
பார்த்து மாமா பேய் என்ன வராரு, வாடா நான் பார்த்துக்கிறேன்.
பேய் இந்த விட போகிறான்றப்ப பாம்பு இருந்தாடா கடிக்கக்கூடாது.
ஆமாம்மா ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சித்தப்பா வந்து கரையேற போகிறாருங்க.
அக்கராத்துல எங்கடா போய்
ஏன்னா நாங்கள் அங்கே இருக்கணும்னு சொல்லிட்டாரு. அதனால் வந்து நாங்கள் வந்து அவர் கரையேறத்தை வந்து மீன் பிடிச்சி காமிக்க போகிறாரு. ஏன்னா நிறைய மீன் பிடிச்சிட்டாரு நினைக்கிறேன். அங்கே நைட்டில் இருக்கவே நம்மளை பயப்படுறாரு, அங்கே வரக்கூடாதுன்னு. ஏன்னா பாம்பு இருக்கும், அந்த மீன் வந்து ஓடிடுன்றாரு. ஆனால் நாங்கள் வந்திருக்கோம், நாங்கள் வெயிட் பண்ணலாம். மாமா சுற்றி பார்த்துக்கோ. அங்கே பாருங்க, அதை பிடிச்சிட்டு இருக்காரு பாருங்களா, தெரியுதுங்களா? தேடிட்டு இருக்காரு. இன்னும் பார்க்கலாம், வருவார். வந்து என்னென்ன மீன் பிடிச்சின்னு காமிக்க போகிறாரு. வெயிட் பண்ணி பார்ப்போம்.
போட்டு ஆள் தான்.
பிடிக்கிறாரு பார்த்தீங்களா? ரொம்ப லாங் ஷாட் இது. ஊத்தா உள்ளே போட்டுட்டு கையை விட்டு எடுக்கிறாருங்க. ஏன்னா இந்த ஊத்தா மீன் வந்து பார்த்திங்கன்னா ஜிலேபி மீன் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா இதுவாக இருக்கும், முள்ளு முள்ளாக இருக்கும். கையினா கிழிக்குங்க. எடுத்துட்டாருன்னு நினைக்கிறேன். எடுத்து போகிறாருங்க பையில்.
பார்க்கலாம், வ- வர போகிறாரு. நம்ம கரை மேலே வெயிட் பண்ணுவோம்.
ஆமாம், அண்ணாடா அண்ணாடா.
வந்து பார்த்தீங்கன்னா சித்தப்பா வந்து மீன் பிடிச்சிட்டு வந்துட்டுருக்காருங்க. மீன் பிடிச்சிட்டாரு பாருங்களேன். நம்மளை வர வேணாம்னு சொன்னார். போய் பார்க்கலாம் எவ்வளோ மீன் பிடிச்சிருக்காருன்னு பார்க்கலாமா? பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், காமிக்கிறாரு. ஓ ஐயோ, பிடிச்சிட்டு வந்துட்டாருங்க.
அந்த பெரிய ஜிலேபி
ஐயோ, எந்த பெருசு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஊரா பெருசுவா?
ம்
ம்
ஐயோ செம பெருசுங்க, வேற லெவல் மீனுங்க. இதான் பெருசா சித்தப்பா?
ம் இந்த சைஸ் தான் மீனே பிடிப்பேன் நான்.
பெருசாக பிடிச்சிட்டு வந்துட்டாருங்க. ஆ
இது சிறுதுலாம் இதை விட பெருசாக தான் பிடிப்பேன்.
அப்படியா?
ம்
இது பெரிய சைஸு மீன் பிடிச்சிட்டாரு. அவ்வளோதாங்க.
இந்த ஒரே தூணில் மாட்டிக்கிறா.
அப்படியா ஃப்ரெண்ட்ஸ்? இன்னைக்கு ஃபுல்லாக மீன் பிடிச்சாருங்க. பிடிச்சி இது பண்ணியிருக்காங்க. அப்படியே உங்களுக்கு நான் காமிக்கிற மாதிரி அப்படியே பையன் மட்டும் விரிச்சு கொட்டாத. எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா?
ஃப்ரெஷ் மீன், நாட்டு மீனுங்க இதெல்லாம்.
ஃப்ரெஷ்ஷாக நாட்டு மீனுங்க. ஐயோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா?
நாட்டு மீனுங்க.
அப்படியே எல்லாம் உயிரோட ஜிலேபிங்க. அதாவது கிடைக்கவே கிடைக்காது. எப்படி வாய் அடிச்சு பார்த்தீங்களா? செமையாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி மீன் வேட்டை. அழகாக பிடிச்சிட்டு வந்துட்டாரு. எங்கள் சித்தப்பா நம்மளுக்காக வந்தார். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மாமா சொல்லுவார் இது மாதிரி ஒன்றரை கிலோ வச்சுதுவா.
ஒன்றரை கிலோ இருக்கும்.
இது மாதிரி நம்ம சேனல் நிறைய வீடியோ மீன் வீடியோ வந்துட்டே இருக்கும். மறக்காமல் நம்ம Thiru Tamizhan லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மாமா சொல்லு மாமா.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, Welcome.
சூப்பர் மாமா.
Subscribe பண்ணுங்க.
அப்படி மீண்டும் நம்ம நரசிம்மன் மாமா, மீண்டும் சதீஷ் திரு தமிழ் திரு.
ஓகே மாமா, பாய் மாமா. பாய் சொல்லு மாமா.
பா.
பாய்.
<laughs>